தொகுதி மறுசீரமைப்பு குறித்து அனைத்து கட்சி கூட்டம் வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் வந்து நடந்திருக்கிறது.
எந்த தொகுதிகளை குறைக்கலாம் கூட்டலான்றதை அந்த டீலிமிட்டேஷன் கமிஷன் தான் முடிவு பண்ணும், அரசு முடிவு பண்ணாது. இதில் மோடி எங்கேருந்து வந்தாருன்னு புரியல. பிஜேபி மற்ற விஷயங்களை எடுத்த கவுத்தன் முந்நூற்றி எழுபது நீக்கின மாதிரி பண மதிப்பிழப்பு நடவடிக்கை மாதிரி இதை செய்ய முடியாது, கண்டிப்பாக முடியாது. இது நன்றாக திட்டமிட்டு தமிழ்நாட்டோட பிரச்சனைகளிலிருந்து கவனத்தை திசை திருப்புவதற்காக முதலமைச்சர் இந்த காரியத்தை செய்திருக்கிறார்.
தொகுதி மறுசீரமைப்பு என்பது தமிழ்நாட்டிற்கான தண்டனை என கடுமையாக விமர்சித்திருக்கிறார் மத்திய அரசை நோக்கி தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள்.
இன்னமும் முடிவு எட்டப்படாமல் இருக்கும்போது எதுக்கு குதிக்கிறாரு விஜய்? இதை பற்றி அவருக்கு ஏதாவது தெரியுமா? முதல்ல அவரை வாயை திறந்து பிரசுக்கிட்ட பேச சொல்லுங்கள். யாரோ எழுதி கொடுத்த அறிக்கையை வந்து அப்படியே வாந்தி எடுக்கிறது கிடையாது அவர் வேலை.
திமுகவில் சீனியர்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சீட் கொடுப்பதே வந்து கொஞ்சம் கடினமாக இருக்கும் அப்படிங்கிறதுல வந்து ஒரு தகவல்லாம் வருது.
உதயநிதி ஸ்டாலின் புதியவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று விரும்புகிறார் என்ற தகவல்கள் வருகின்றன. அதனால் யங்ஸ்டர்ஸ்க்கு வாய்ப்பு கொடுக்கலாம், அதில் ஒன்றும் பெரிய வித்தியாசம் இருக்காது. ஏன்னா மந்திரி பிள்ளைக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க, மந்திரிக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க. இப்போ நேருக்கு வாய்ப்பு கொடுக்கலாம், நேரு மகனுக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க. அதிக பணக்காரர்கள் உள்ள கட்சி திமுக. எல்லா பணக்காரர்களும் அங்கே இருக்காங்க. எல்லா மந்திரியும் பெருங்கோடீஸ்வரர்கள். பெருங்கோடீஸ்வரர்கள்லாம் நீங்கள் கற்பனை பண்ண முடியாத அளவுக்கு பணம் வச்சுருக்காங்க.
Fine Time Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குஹன். நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மதிப்பிற்குரிய மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். வணக்கம் சார். தொகுதி மறுசீரமைப்பு குறித்து அனைத்து கட்சி கூட்டம் வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் வந்து நடந்திருக்கிறது. பாஜக, நாம் தமிழர் கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் வந்து தவிர்த்திருக்கு. மற்ற எல்லா கட்சிகளுமே வந்து பங்கேற்றிருக்கு. ஏன் இந்த மூன்று கட்சிகள் வந்து புறக்கணிப்பு?
முதல்ல இந்த கூட்டம் வந்து மறுசீரமைப்பை பற்றி இந்தியாவில் வேறு எந்த கட்சிகளும் இதுவரை பேசவில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அந்த இருபத்தைந்து ஆண்டு கால அந்த அந்த கெடு முடிவடைகிறது. தொகுதி மறுவரைக்கான கெடு கெடு முடிவடைகிறது. ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் இந்திரா காந்தி காலத்தில் கொண்டு வரப்பட்டது. எழுபத்தாறில் இந்திரா காந்தி காலத்தில் கொண்டு வரப்பட்டது. அதன் பிறகு வாஜ்பாய் காலத்தில் ரெண்டாயிரத்தி ஒன்றில் இருபத்தைந்து ஆண்டுகள் இருபத்தைந்து ஆண்டுகள் என்று நீட்டிக்கப்பட்டது. இந்த முறை கண்டிப்பாக தொகுதி மறுவரையை இருபத்தாறில் மோடி அரசு செய்யாது. அதற்கு சரியான உதாரணம் சந்திரபாபு நாயுடுவோட ஆதரவில் தான் இந்த கவர்மெண்ட்டே நிற்கிது. தென் மாநிலங்களுக்கான தொகுதி மறுவரையில் அதை நீங்கள் வந்து குறைக்கணும்லாம் அப்படிலாம் மோடி கவர்மெண்ட் நினச்சாலாம் செய்ய முடியாது. முதல்ல இந்த தொகுதி மறுவரை எப்படி நடக்குதுன்றதை புரிஞ்சுக்கணும். தொகுதி மறுவரைக்கான ஒரு மசோதா நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டு அது நிறைவேறி குடியரசுத் தலைவர் ஒப்புதல் பெற்று சட்டமாக ஆன பிறகுதான் டீலிமிட்டேஷன் கமிஷன், தொகுதி மறுவரைக்கான அந்த கமிஷனே வந்து ஏற்படுத்தப்படும். எந்த தொகுதிகளை குறைக்கலாம் கூட்டலான்றதை அந்த டீலிமிட்டேஷன் கமிஷன் தான் முடிவு பண்ணும், அரசு முடிவு பண்ணாது. இதில் மோடி எங்கேருந்து வந்தாருன்னு புரியல. மோடியை நினச்சாலும் உத்தரவாதம் கொடுக்க முடியாது, அமித்ஷா நினச்சாலும் உத்தரவாதம் கொடுக்க முடியாது. இதுதான் இதில் இருக்க சிக்கல்.
அரசு வந்து ஒத்து ஒப்பு ஒப்புதல் வாக்குமூலம், இப்போ அமித்ஷாவே வந்து தொகுதி ஒரு தொகுதி கூட குறையாதுன்னு சொல்கிறது அதுவும் தேவையற்ற பேச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் டீலிமிட்டேஷன் கமிஷன் தான் அதை முடிவு செய்யணும். மக்கள் தொகை அடிப்படையில் தான் அதை செய்ய போகிறாங்களா அல்லது வந்து வேறு காரணிகளின் அடிப்படையில் செய்ய போகிறாங்களான்றதுல எந்த தெளிவும் இல்லை. எப்படி பார்த்தாலும் இருபத்தாறில் அது கண்டிப்பாக அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு அது ஒத்தி வைக்கப்படும். ஏன்னா சந்திரபாபு நாயுடு தலைமையில் இருப்ப அரசு தான் வந்து அந்த பதினாறு எம்பிஸ் தான் இந்த கவர்மெண்ட்டை தூக்கி நிறுத்திக்கிட்டு இருக்காங்க, முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது எப்படி இதை வந்து இவ்வளவு சுலபமாக வந்து செய்ய முடியும்னு தெரியல. பிஜேபி மற்ற விஷயங்களை எடுத்த கவுத்தன் முந்நூற்றி எழுபது நீக்கின மாதிரி பண மதிப்பிழப்பு நடவடிக்கை மாதிரி இதை செய்ய முடியாது, கண்டிப்பாக முடியாது. அதுக்கு ஒரே ஒரு காரணம், செய்ய மாட்டாங்கன்னுலாம் சொல்ல. ஏன் செய்ய மாட்டாங்கன்னா சந்திரபாபு நாயுடு தலைமையில் கவர்மெண்ட் இருக்கிறதுனால தென் மாநிலங்கள் எல்லாம் பாதிக்கும், இஷ்டம் போல் செய்ய முடியாது. அதனால சத்தியமாக செய்ய மாட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறக்கும்போது கண்டிப்பாக அடுத்த ஐந்து ஆண்டுகள் இந்திரா காந்தி வாஜ்பாய் இருபத்தஞ்சி வருஷம் கொடுத்தாங்க, மோடி பத்து வருஷம்னு கொடுக்கலாம், இல்லை அஞ்சு வருஷம்னு கொடுக்கலாம். குறைஞ்சது அஞ்சு வருஷமாவது கொடுப்பார் தள்ளி போட போகும்போது. இப்போதைக்கு அதில் எந்த பாதிப்புமே இல்லை, அதை புரிஞ்சுக்கணும் முதல்ல. இது நன்றாக திட்டமிட்டு தமிழ்நாட்டோட பிரச்சனைகளிலிருந்து கவனத்தை திசை திருப்புவதற்காக முதலமைச்சர் இந்த காரியத்தை செய்திருக்கிறார், டீலிமிட்டேஷனை. அப்படி தான் நான் பார்க்குறேன். அது சம்பந்தமாக எழுப்பியிருக்கக்கூடிய பிரச்சனையும் அனைத்து கட்சி கூட்டமும் இவங்க ஒரு அஜெண்டாவை செட் பண்ணுறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கு மும்மொழி கொள்கை, டீலிமிட்டேஷனு, சமஸ்கிருத திணிப்பு, புதிய கல்விக் கொள்கை, இதெல்லாம் இப்போ இருந்தே பேசி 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 கொண்டு போகிறாங்க. இதில் வந்து புதிய கல்விக் கொள்கையும் ஹிந்தி திணிப்பும் ஜெனுயன் இஷ்யூ தான், மறுக்கல. ஆனால் டீலிமிட்டேஷனை பொறுத்த வரைக்கும், தொகுதி மறுவரையை மறுசீரமைப்பு பொறுத்த வரைக்கும் அது இப்போதைக்கு பிரச்சனையே கிடையாது. இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது இப்போ ஏன் கலப்புறாங்கன்னா மாநில அரசின் தோல்விகளிலிருந்து மக்களின் கவனத்தை திசை திருப்புவதற்காக முதலமைச்சர் இதை செய்து கொண்டிருக்கிறார். இது நல்ல அஜெண்டாவை செட் பண்ணுறாங்க, நெரேட்டிவை செட் பண்ணுறாங்க. இதோட ஒன்
தென் மாநில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாமே சேர்ந்து ஒரு குழு வந்து அமைக்கப்படும், இதற்கான உத்தரவெல்லாம் வந்து பிறப்பிக்கப்படும், அதில் எல்லா கட்சிகளுடைய சார்பில் ஒரு மெம்பர்ஸ்லாம் வந்து இருப்பாங்க அப்படிங்கிறத வந்து குறிப்பிட்டு பேசியிருக்கு. ஸோ இதெல்லாமே பார்க்கும்போது ஒரு சீரியஸ் சார்ஜாக வந்து இருக்கு முதலமைச்சர் சொல்றாரு.
யார் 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 சொல்கிறா, யார் பேசியிருக்கா? அதாங்க, நான் இது ஒரு பிரச்சனை இல்லைன்னு சொல்ல வரல, நல்லா புரிஞ்சுக்கோங்க. இவங்க பேசுகிற அளவுக்கு அது இப்போதைக்கு ஆபத்து இல்லைன்றேன். இது ஒரு இஷ்யூ இல்லைன்னு நான் சொல்லலை, இப்போதைக்கு அது இஷ்யூ இல்லைன்றேன். இப்போ நீங்கள் வந்து புதிய கல்விக் கொள்கையை கேட்டிங்கன்னா அது ஒரு பிரச்சனை. ஏன்னா நீங்கள் புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கலன்னா பணம் கொடுக்க மாட்டேன்றான், அது ஓகே. ஆனால் இது டீலிமிட்டேஷன் வந்து இப்போதைக்கு அது பிரச்சனையே கிடையாது. அவ்வளோ சுலபமாக வந்து மோடி கவர்மெண்ட் நினச்சா கூட தமிழ்நாட்டுக்கு தொகுதியை குறைக்க முடியாது. முதல்ல டீலிமிட்டேஷன் எக்ஸசைஸே அவங்க பண்ண முடியாது. அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு மினிமம் பண்ண மாட்டாங்க. ஏன்னா சந்திரபாபு நாயுடு பிரச்சனை இருக்குது. என்ன அடிப்படையில் இதை செய்ய போகிறாங்கன்னு எந்த தகவலும் இல்லாமல் இப்பயே ஏன் வந்து இந்த பிரச்சனையை கிளப்புறீங்க? ஒரு விதமான அச்சத்தை வந்து மக்கள் மத்தியில் தொடர்ந்து திமுக விதைத்து கொண்டே இருக்கிறது. அது இந்தி மொழி பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது வந்து இப்போ புதிய கல்விக் கொள்கையாக இருக்கலாம். இது எல்லாத்தையும் விட முக்கியமாக தொகுதி மறுவரையில் கண்டினியூஸாக வந்து ஒரு ஒரு அச்சத்தை மக்கள் மத்தியில், அந்த அச்சம் ஓரளவு நியாயமானது. ஆனால் இவங்க பேசுகிற அளவுக்கு அது பெரிய அச்சம் கிடையாது. அது தொடர்ந்து ஏன் விதைக்கிறாங்கன்னா மக்கள் கவனத்தை திசை திருப்பதுக்கு விதை விதைக்கிறாங்க. அப்படி தான் நான் இதை பார்க்குறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு போகும்போது இவங்க செஞ்ச சாதனையை விட, அஞ்சு வருஷத்தில் இவர்கள் செய்த சாதனைகளை விட, மோடி அரசின் மீதான வெ வெறுப்புணர்ச்சி, காழ்ப்புணர்ச்சி, நியாயமான அச்சங்கள், நியாயமற்ற அச்சங்கள் எல்லாவற்றையும் கிளப்பி மக்கள் மன்றத்துக்கு போவது தான் இவர்களுடைய வேலையாக இருக்கிறது. அதை தான் இப்போ பிரமாதமாக செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. திடீர்னு டீலிமிட்டேஷன் ஏன் பேசுகிறாரு முதலமைச்சர்? அன்றைக்கி அதை பேசும்போது நம்ம ஏற்கனவே பேசணும், ஒன்றரை லட்சம் அரசு ஊழியர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டிருக்க அன்னைக்கு இந்த பிரச்சனையை முதலமைச்சர் கிளப்புறார். ஒன்றரை லட்சம் அரசு ஊழியர்கள் வேலை நிறுத்தத்தில் இருக்கும்போது இந்த பிரச்சனை கிளப்பப்படுகிறது. அப்போ இவருடைய நோக்கம் என்ன? நீங்களே இதிலிருந்து புரிந்து கொள்ளலாம்.
தொ
பிஜேபியும் தமிழ் மாநில காங்கிரஸும் சீமான் கட்சியும் ஏன் கலந்துக்கலாம்னா, பிஜேபிக்கு இது அவங்க வந்து அவங்க அத்தாரிட்டியை சேலஞ்சு பண்ணுறாங்கன்றது அவங்களுக்கு கோவம். மக்கள் நலனில் பிஜேபிக்கு எந்த அக்கறையும் கிடையாது. பிஜேபி என்ன பண்ணியிருக்கணும், இந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டு திமுக எதிராக தான் கருத்தை பதிவு பண்ணியிருக்கணும். பிஜேபி செய்திருக்க வேண்டியது இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு இந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டு தன்னுடைய கருத்தை பதிவு பண்ணியிருக்கணும். கூட்டத்தை புறக்கணிச்சதில் எந்த அர்த்தமும் இல்லை. அதே தான் சீமான கட்சியும் தமிழ் மாநில காங்கிரஸும் உங்கள் கருத்துக்களை அந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டு பதிவு பண்ணிட்டு வெளியில் வந்து மீடியாவை பார்த்து சொல்லணும். மக்கள் பிரச்சனைகளிலிருந்து மாநில அரசு தன்னுடைய தோல்விகளை மறைப்பதற்கு டீலிமிட்டேஷன் பிரச்சனையை கிளப்பி இருக்கிறது. தேவையற்ற அச்சத்தை திமுக திட்டமிட்டு பரப்புகிறது தன்னுடைய தோல்விகளிலிருந்து மக்கள் கவனத்தை திசை திருப்புவதற்குன்னு வெளியில் வந்து அண்ணாமலையும் ஜி கே வாசனும் சீமானும் பேசியிருந்தாங்கன்னா அது ஒரு அரசியலாக வந்திருக்கும். இவங்க கூட்டத்துக்கே போகாமல் இருக்கிறதுன்றது எப்படி? அது இவங்களுடைய தோல்வியை இவர்கள் ஒப்புக்கொள்கிறார்கள். திமுகவோட அஜெண்டாக்கு இவங்க பலியாகிறாங்க. புரியுதா நான் சொல்கிறது உங்களுக்கு? இப்படித்தான் இதை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
தொகுதி மறுசீரமைப்பு என்பது தமிழ்நாட்டிற்கான தண்டனை என கடுமையாக விமர்சித்திருக்கிறார் மத்திய அரசை நோக்கி தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள். அவருடைய அறிக்கையை உணர்த்துவது என்னங்க?
ஏங்க அது என்னன்னே தெரியாமல் அவர் பேசுகிறாருங்க. இன்னும் எந்த முடிவுமே எட்டப்படலைங்க. நான் திரும்பவும் சொல்லுங்க, டீலிமிட்டேஷன் வந்து தள்ளி போகப்படுமா அல்லது உடனே கமிஷன் அமைப்பாங்களா, எந்த வாக்குறுதியுமே இல்லை.
இல்லை, உத்தரப்பிரதேசம் பீகார்ல எல்லாம் வந்து மக்கள் தொகை அடிப்படையில் வந்து நீங்க தொகுதிகள் அதிகரிச்சிங்க அப்படின்னா ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அதாங்க இன்னமும் முடிவு எட்டப்படாமல் இருக்கும்போது எதுக்கு குதிக்கிறாரு விஜய்? இதை பற்றி அவருக்கு ஏதாவது தெரியுமா? முதல்ல அவரை வாயை தொலைஞ்சு பிரசுக்கிட்ட பேச சொல்லுங்க. யாரோ எழுதி கொடுத்த அறிக்கையை வந்து அப்படியே வாந்தி எடுக்கிறது கிடையாது அவர் வேலை. சீமான் தினம் பிரஸ்ஸை பார்க்குறாரு, விஜய் தினம் ஒரு நாள் கூட பார்க்குறதே கிடையாது. பார்த்து பிரச்சனை சீமானுக்கு, பார்க்காமலே பிரச்சனை விஜய்க்கு. என்ன தெரியும் டீலிமிட்டேஷனை பற்றி விஜய்க்கு இப்படி பேசுகிறாரு அவர்? எதுவுமே நடக்கலைங்க, இன்னும் எந்த அறிவிப்பும் இன்னும் வரல. இன்னும் பத்து மாதம் இருக்குது. சத்தியமாக இப்போதைக்கு மோடி கவர்மெண்ட் எதுவும் பண்ணாததுக்கு ஒரே உதாரணம் சந்திரபாபு நாயுடோட பதினாறு எம்பி ஆதரவில் தான் இந்த கவர்மெண்ட் நிற்குது. தென் மாநிலங்களுக்கோட தொகுதிகள் எதுவும் குறைக்க குறைக்கணுன்ற முடிவு எதையுமே வந்து டீலிமிட்டேஷன் கமிஷனும் மோடி கவர்மெண்ட்டும் எடுக்க வாய்ப்பே கிடையாது. கவர்மெண்ட்டே இதில் தான் நிற்குது. என்ன செய்ய போகிறாங்கன்னா அடுத்த அஞ்சு வருஷம் அல்லது பத்து வருஷம், இந்திரா காந்தியும் வாஜ்பாயும் இருபத்தஞ்சு வருஷம் நாங்கள், இவர் குறைஞ்சது ஒரு அஞ்சு வருஷமாவது பத்து வருஷமாவது நீட்டிக்க போகிறாங்க. அதோட பிரச்சனை முடிய போகுது. இப்போதைக்கு டீலிமிட்டேஷனை தொட மாட்டாங்க, அதில் நிறைய பிரச்சனை இருக்குது. மோடி கவர்மெண்ட் இப்போதைக்கு டீலிமிட்டேஷன் இஷ்யூவை கையில் எடுக்கவே மாட்டாங்க. அதுக்குள்ளே எதுக்கு பாஞ்சு வந்து தமிழ்நாட்டை வஞ்சிக்குது அப்படி இப்படின்னு திமுக விடுற டைலாகே விஜய் எதுக்கு விடுறாரு? திமுக வழக்கமாக பேசுகிற டைலாகை பேசுறதுக்கு திமுக இருக்குது, விஜய் எதுக்கு வேணும் அதுக்கு? விஜய் புது டைலாகை தான் பேசணும். ஒவ்வொரு படத்துலையும் புது புது டைலாக் தானே விஜய் பேசினார். சர்க்கார் படத்தில் பேசின டைலாகை தொடர்ந்து எதுக்கு வந்து பொது வெளியில் பேசணும்? அதுலையாவது இவர் பேசினார், இப்போ எதுக்கு அறிக்கை வாயிலாக பேசுகிறாரு? ஒரு ப்ரெஸ் மீட் கூட அட்ரஸ் பண்ண முடியல. இவர் என்னங்க அரசியல் கட்சி தலைவர்? நான் கேட்குறேன், மக்களுக்கும் விஜய்க்கும் என்னங்க சம்பந்தம்? மக்களோட சிவில் சமூகத்தோட நீங்கள் எப்படி பேசுவீங்க?
மீடியா கிட்ட பேசுறது மூலமாக தானே பேசுவீங்க. பல பல பிரச்சனைகள்
இல்லை, அவர் கொடுக்குற அறிக்கையில இருந்து பேசுற பேச்சுல இருந்து எல்லாமே ட்ரெண்ட் ஆயிருது, அதுதான் ஊடகங்கள் அது அப்படிங்கிறாங்க.
அது விடுங்க, இந்த கோல் போஸ்ட்டை மாற்றாதீங்க. அது ட்ரெண்ட் ஆகுதுன்றதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். எலெக்ஷனில் தெரியும் முடிவு வரும்போது. ஒரு தலைவர் எப்படிங்க வந்து மீடியா கிட்ட பேசாமல் தலைவராக இருக்க முடியும்? இந்த பிரச்சனையை கூட புரிதலே இல்லாமல் ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு. திமுக சொல்கிறத எப்படி அவரே சொல்கிறாரு, அப்படியே மறுவாந்தி எடுத்த மாதிரி இருக்குல்ல அது. தொடர்ந்து ஒரு விதமான அச்சத்தை தான் நீங்கள் கிளப்பிட்டு இருக்கீங்க. எந்த திட்டம் வந்தாலும் அதை எதிர்க்கிறது, எதை சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வந்தாலும் அதை எதிர்க்கிறது, தினம் ஒரு குற்றச்சாட்டு மத்திய அரசு மேலே. எத்தனை நாளைக்கு இந்த எதிர்மறை அரசியல் நீங்கள் செய்ய போறீங்க? அதை செய்யறதுக்கு திமுக இருக்குது. விஜய் போய் அந்த ஜோதியில் எதுக்கு ஐக்கியமாகணும்? தொகுதி மறுவரை என்பது பெரிய பிரச்சனை. தெளிவாக மத்திய அரசு சொல்லுது, டீலிமிட்டேஷன் கமிஷன் இன்னும் போடலை, இன்னும் பத்து மாதம் இருக்குது, உங்களுக்கு என்ன வேணும்? எதுக்காக இந்த அச்சத்தை கிளப்புறீங்க? எல்லா மாநிலமும் தென் மாநிலங்கள் பூரா அமைதியாக தானே இருக்கான், நீங்கள் மட்டும் எது குதிக்கிறீங்க? திரும்பவும் சொல்கிறோம், சந்திரபாபு நாயுடு ஃபேக்டர் உங்களுக்கு ஒரு ஷீல்டு மாதிரி கேடயம்
பாஜகவுடைய குடுமையை அவர் பிடிச்சிட்டார்.
பிடிச்சிட்டார். பாஜக குடுமையை சந்திரபாபு நாயுடு கையில் வச்சிருக்காரு. அவரை மீறி ஒன்றும் பண்ண முடியாது. அஞ்சு குறைஞ்சது அஞ்சு வருஷத்துக்கு தொகுதி மறுவரை என்ற பேச்சுக்கே இடமில்லை. அப்புறம் எதுக்கு இந்த பிரச்சனை இப்போ கிளப்புறீங்க? திமுக தன்னுடைய தோல்விகளிலிருந்து மக்களிடம் தான் கொடுத்த பல வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியாமல் என்று அம்பலப்பட்டு நிற்கிறது. சமூகத்தின் பலதரப்பட்ட மக்கள் திமுக மீது கோபத்தில் இருக்கிறார்கள். அந்த கோபத்திலிருந்து மக்கள் கவனத்தை திசை திருப்புவதற்கு இந்த பிரச்சனையை கையில் எடுத்துட்டு இந்த அஜெண்டாவை செட் பண்ணி அடுத்த தேர்தல் வரைக்கும் இதில் உருண்டோட பார்க்கிறார்கள். இதற்கு எதிர்க்கட்சிகள் பலியாகி கொண்டிருக்கின்றன. இதனால் பிஜேபி ஒன்றும் உத்தமர்கள் நான் சொல்ல வரல, அவங்களுக்கு இதையும் அரசியல் பண்ண தெரியல. இதுதான் இதில் இருக்கக்கூடிய சிக்கல்.
முன்னாள் அமைச்சர் sengottaiyan அவர்கள் பங்கேற்ற அதிமுக செயல் வீரர்கள் கூட்டத்தில் வந்து கோபிச்செட்டிப்பாளையத்தில் ஒரு அடிதடி சம்பவமே வந்து நடந்திருக்கு. sengottaiyan பேசி கொண்டிருக்கும் போதே வந்து மேடையில் இருந்த நிர்வாகி கீழே இருக்க ஒரு நிர்வாகிக்கும் வந்து எப்படி இந்த கூட்டத்துக்கு நீ சொல்லாம வந்த, எங்கள்கிட்ட எதுவுமே தெரிவிக்கலன்னு சொல்லிட்டு பயங்கரமாக அடிச்சுக்கிட்டாங்க. ஒரு இடத்துல sengottaiyan என்ன சொல்றாரு அப்படின்னா, வெளியில இருந்து வந்த ஆட்கள் வந்து வேறு கட்சி ஆட்களாக கூட இருக்கலாம் அப்படிங்கிறாரு. என்ன நடக்குது? இது உண்மையாலுமே உட்கட்சி பூசலா இல்லை வேறு எதுவும்?
sengottaiyanுக்கு எதிராக அந்த கட்சிக்குள்ளே ஏதோ சில சம்பவங்கள் நடப்பது தெளிவாகவே தெரியுது. இதை ஒன்று மட்டுமே வச்சு அது ஆக்சுவலாக என்ன நம்ம சொல்லிட முடியாது. sengottaiyanை குறைத்து மதிப்பிடாதீர்கள், அவர் எடப்பாடிக்கே சீனியர். ஆனால் இன்றைக்கு அவர் கட்சிக்குள்ளே நடக்கக்கூடிய பல சம்பவங்கள் ஆச்சரியத்தை தான் கொடுக்கின்றன. வெளிப்படையாக எடப்பாடிக்கு எதிராக sengottaiyan எதுவுமே பேசலை. அவர் பேசாத வரையில் நம்ம எதுவும் சொல்ல முடியாது. இன்றைக்கி நடந்தது அது உட்கட்சி சண்டை. அது அதிகாரத்தில் இல்லைன்னா உட்கட்சி சண்டை நிறையாவே நடக்கும். மீடியா அட்டென்ஷன் பூரா அங்கே தான் நிற்கும். இதே திமுகவில் உட்கட்சி சண்டை நடந்ததுன்னா மீடியா போடுமா? அது திமுகவில் எவ்வளோ உட்கட்சி சண்டை நடக்குதுங்க? பதவியில் இருக்கக்கூடிய திமுகவில் எவ்வளோ உட்கட்சி சண்டை, மாவட்ட செயலாளருக்கு எதிராக, மந்திரிக்கு எதிராக, ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஏகப்பட்ட சிக்கல்கள் இருக்குது. வெட்டுக்குத்து நடக்குது. அதை மீடியா போட மாட்டேன்றான். ஒரு தள்ளுமுள்ள பெரிய அளவில் sengottaiyanுக்கு எதிராக நடந்ததை போடுறாங்க. அப்படி தான் நான் இதை பார்க்கிறேன்.
திமுகவில் சீனியர்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சீட் கொடுப்பதே வந்து கொஞ்சம் கடினமாக இருக்கும் அப்படிங்கிறதுல ஒரு தகவல்லாம் வருது. ரெண்டு மூணு பிரிண்ட் மீடியாவும் வந்து அதை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. சீனியர்களுக்கு வந்து புறக்கணிப்பா, இளைஞர்களுக்கு முக்கியத்துவம் அளிக்க போகிறதா திமுக தலைமை அப்படிங்கிறதுல ரீதியெல்லாம் ஹெட்டிங்லாம் வந்து போட்டிருந்தாங்க. உங்களுடைய பார்வையில் அப்படி எதுவும் நடக்க வாய்ப்பு இருக்கு?
இருக்கலாம். ஏன்னா அவர் உதயநிதி ஸ்டாலின் புதியவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று விரும்புகிறார் என்ற தகவல்கள் வருகின்றன.
அதனால் யங்ஸ்டர்ஸ்க்கு வாய்ப்பு கொடுக்கலாம். அதில் ஒன்றும் பெரிய வித்தியாசம் இருக்காது. ஏன்னா மந்திரி பிள்ளைக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க, மந்திரிக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க. இப்போ நேருக்கு வாய்ப்பு கொடுக்கலாம், நேரு மகனுக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க.
ஓ, அவர் எம்பியா இருக்கார்ல,
எப்படி இருந்தாலும் அதிகாரம் குடும்பத்துக்குள்ளே தான் இருக்கும்.
இப்போ அவர் பையன் எம்பியா இருக்காரு பெரம்பலூர்.
சரி, இன்னொரு பையனை கொடுக்குறாங்க, இல்லை குடும்பத்தில் யாரோ ஒருத்தர் கொடுக்குறாங்க, ஒரு மகளுக்கு கொடுக்குறாங்க, மருமகளுக்கு கொடுக்குறாங்க, மகனுக்கு கொடுக்குறாங்க. ஒரு மந்திரிக்கு கொடுக்கல, சீனியருக்கு கொடுக்கலன்னா அதோட அர்த்தம் வந்து வேறு ஒருத்தருக்கு கொடுக்குறாங்கன்னு அர்த்தம் இல்லை. அந்த சீனியரோட ரத்த சொந்தத்தை கொடுப்பாங்க. அவருடைய மகனோ மகளோ மருமகனோ மருமகளோ பேரனோ பேத்தியோ மனைவியோ துணைவியோ யாராவது ஒருத்தர் கொடுப்பாங்க. இது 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 புரட்சியா? ஆ? எப்படி இருந்தாலும் அதிகாரம் குடும்பத்துக்குட்டே சொல்லணும். அடிப்படையில் அது ஒரு அது வந்து ஒரு மன்னராட்சியின் விழுமியங்களை கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சி, அவ்வளோதான்.
ஒரு ஒரு மாவட்டத்தோடைய கண்ட்ரோல் ஒரு குடும்பத்தில் தான் இருக்கு.
ஒரு குடும்பத்துக்கிட்ட தான் இருக்கும். ஒரு குறுநில மன்னர்கள், குறுநில மன்னர்களால் ஆளப்படக்கூடிய கட்சி தான் திமுக. இப்போ ஒரு பதினெட்டு மாவட்ட செயலாளர்கள், பதினெட்டு பேர் கண்ட்ரோலில் தான் திமுக இருக்குது.
இப்போ எழுபத்தி ஆறு எழுபத்தி எட்டு மாவட்டம்.
ஒரு பொதுவாக சொல்கிறேன், பதினெட்டு குடும்பங்கள் திமுக கண்ட்ரோல் பண்ணுதுன்னு, முப்பத்தாறு குடும்பங்கள் கண்ட்ரோல் பண்ணுதுன்னு வச்சுக்கோங்க. ஏதாவது விஷயம் என்னன்னா அதிகாரம் குடும்பத்துக்குள்ளே தான் இருக்கும். இப்போ ஐம்பது வருஷமாக கட்சிக்கு சேவை பண்ணி மந்திரியாக இருந்தார் ஒருத்தர், ஐம்பது வருஷமாக அவர் தான் மாவட்ட செயலாளர், ஐம்பது வருஷமாக அவர் தான் மந்திரி, பதவியில் இருக்கும்போதெல்லாம் அவர் தான் மந்திரி. இந்த முறை அவருக்கு பதவி சீட்டு இல்லைன்னா திமுக இப்போ ஜனநாயகம் வந்துச்சுன்னா நீங்கள் ரொம்ப குதூகலிக்காதீங்க. அது அவர் சொல்கிற ஒரு ஆளுக்கு அவங்க குடும்பத்துக்குள்ளேயே கிடைக்கும். மகனும் மகளும் மருமகளும் மருமகனும் பேரனோ பேத்தியோ மனைவியோ துணைவியோ
இவருக்கு பதிலாக அந்த இடத்துல ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு அவர் குடும்பத்துலேருந்து வருவாங்க.
ஒருத்தர் வருவாங்க, வர முடியாது.
வேற யாரும் தொண்டன்லாம் வந்து உட்கார மாட்டாங்க.
இதுதான் புரட்சி. இது ஒரு மேட்டர்னு நீங்கள் பேசுகிறீங்க. புதியவர்களுக்குன்னா எந்த புதியவர்களுக்கு? சீனியர்களுக்கு சீட் இல்லை, வெரி குட். எந்த ஜூனியருக்கு நீ கொடுக்க போகிற? அது முழுக்க முழுக்க ஒரு குடும்ப கட்சிங்க. புதுசாக வரவங்களுக்கு அந்த கட்சியில் என்ன இடம் இருக்குது நீங்கள் சொல்லுங்கள். மந்திரி சபையில் இருக்கவங்க பூரா யார்? எம்பிங்கெல்லாம் யார்? எம்எல்ஏங்கெல்லாம் யார்? எவ்வளோ பேருக்கு நீங்கள் ஃப்ரெஷ் ஃபேஸஸ்க்கு இடம் கொடுத்தீங்க? மறந்துடாதீங்க, வாரிசு அரசியல் எடு என்பது அடிப்படையில் சமூக நீதிக்கு எதிரானது. இன்றைக்கி ஆயிரம் நியாயப்படுத்தி நீ பேசலாம் திமுகவோட வாரிசு அரசியலை, குடும்ப அரசியலை. மறந்துடாதீங்க, அது சமூக நீதிக்கு எதிரானது. முழுக்க முழுக்க அது சமூக நீதிக்கு எதிரானது. உடனே அந்த கட்சியில் இல்லையா, இந்த கட்சியில் இல்லையா, அவன் பண்ணலையா, இவன் பண்ணலையா, இந்திரா காந்தி பண்ணலையா, என் டி ராமராவ் பண்ணலையா, சந்திரபாபு நாயுடு, அவங்கெல்லாம் பண்ணட்டும், அவங்கெல்லாம் நாங்கள் தான் உலகத்திலே வசந்தவங்க, திராவிட மாடல்னு சொல்லலை. நீங்கள் சொல்கிறீங்கல்ல, இப்போ நீங்கள் செய்யலாமா இதை? ஸோ இது முழுக்க முழுக்க ஒரு குடும்ப கட்சி. குடும்ப கட்சியில் வாரிசுகளுக்கு மட்டும்தான் இடம் இருக்கும். இதில் பேசுகிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. சீனியருக்கு இடம் இல்லைன்னா ஜூனியருக்கு இடம் கிடைக்க போகுது. அந்த குடும்பத்தில் இருக்க ஜூனியருக்கு இடம்.
சென்னையில் இருக்கக்கூடிய மூணு எம்பிக்களுமே வந்து வாரிசுகள் தான்.
எப்படிங்க அதை நீங்கள் நியாயப்படுத்துவீங்க? இது ஒரு பிரச்சனையே இல்லைன்னு நீங்கள் சொல்கிறீங்களா? நான் கேட்குறேன். நான் என்ன சொல்கிறேன், இது ஒரு மேஜர் இஷ்யூ நான் சொல்கிறேன். ஆமாங்க, எல்லா கட்சியிலும் இருக்குங்க. ஆனால் நீங்கள் சொல்கிறது உண்மைதாங்க, இது ஒரு பெரிய இஷ்யூ தாங்கன்னா அது குறைஞ்சபட்சம் நேர்மை இருக்கணும். திமுகவுக்கும் திமுகவை ஆதரிக்கிற திமுகவோட தொங்கு சதைகள், திமுகவோட கொத்தடிமைகள், திமுகவோட கைக்கூலிகள் இருக்காங்கல்ல, பத்திரிகையாளர்கள், அரசியல் விமர்சகர்கள்ன்ற போர்வையில் வந்து டிவியில் உட்காந்துன்னு பொது வெளியில் உட்காந்து பேசக்கூடியவர்கள் இருக்காங்கல்ல, அவர்களை பார்த்து நான் கேட்கக்கூடியது இதுதான். இது குறைஞ்சபட்சம் இது ஒரு இது ஒரு இஷ்யூ தாங்க, ஜனநாயகத்தில் இது ஒரு சாபக்கேடு, அடுத்த தலைமுறை இதை ஏற்றுக்காது, ஏற்றுக்கொள்ளா ஏ கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளாது, இது ஒரு நெருடலாக தாங்க இருக்குது, இதை நாம் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள முடியாது, இதை பற்றி எல்லாரும் உட்காந்து பேசணும். ஆனால் இந்த கட்சியில் மட்டும் இல்லை, எல்லா கட்சியிலும் இருக்குது, திமுகவில் அதிகமாக இருக்குது, நிச்சயமாக இது ஒரு பிரச்சனை தாங்க, மற்ற கட்சியில் இருக்குன்னு திமுக இதை நியாயப்படுத்த முடியாதுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குறைஞ்சபட்ச நேர்மை கூட ஏன் திமுகவில் இருக்கவங்களுக்கோ திமுக திமுகவில் இருக்கவனுக்கு கூட அந்த நேர்மை இருக்குது. சில பேருக்கு திமுகவை ஆதரிக்கக்கூடிய ஒரு கூட்டம் இருக்குல்ல, அதுவும் ரொம்ப பெரிய கூட்டம். இன்றைக்கி கலைஞர் காலத்தில் கூட இல்லாத அளவுக்கு ஸ்டாலின் காலத்தில் திமுகவை ஆதரிக்கிறவங்க கூட்டம் பெருத்த கூட்டமாக இருக்குது. ஏன்னா மோடி ஃபேக்டர் அங்கே இருக்கிறதுனால மோடி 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 பாசிசம் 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 பாஜக பாஜக பாஜகன்னு சொல்லிட்டு இங்கே திமுக செய்யக்கூடிய எல்லா தவறுகளையும் கண்ணை மூடிக்கிட்டு திமுக காரனே வெக்கப்படுற அளவுக்கு திமுக முட்டு கொடுக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள், அரசியல் விமர்சகர்கள் இருக்காங்கல்ல.
திமுக காரங்களே வைக்கப்படுறாங்க.
திமுக காரனே வெக்கப்படுற அளவுக்கு, மூணு தலைமுறை திமுக காரன் வெக்கப்படுற அளவுக்கு திமுகவுக்கு சொம்படிக்கக்கூடிய, திமுகவுக்கு முட்டு கொடுக்கக்கூடிய, திமுகவுக்கு காவடி தூக்கக்கூடிய திமுகவின் கொத்தடிமைகள் இருக்குது இல்லையா? பத்திரிகையாளர்கள், அரசியல் பார்வையாளர்கள், அரசியல் விமர்சகர்கள் என்ற பேர்வையில் இருபத்தி நாலு மணி நேரமும் பல மொழிகளிலும் பேசக்கூடியவர்கள் இருக்காங்கல்ல, பல குரல்களிலும் பேசக்கூடியவர்கள். அவர்கள் மனசாட்சியை தொட்டு சொல்லணும், இது ஒரு இஷ்யூவே இல்லையா? தொடர்ந்து எப்படிங்க ஒரு குடும்பத்துக்குள்ளேயே அதிகாரம் எல்லா மாவட்டத்திலையும் சொல்லணும்?
இப்போ திண்டுக்கல்ல எடுத்துட்டா ஐபி இருக்கிறாரு, அவர் பையன் பழனி தொகுதியில் எம்எல்ஏ இருக்காரு.
ஆமாம் ஆமாம்,
திருச்சியில நேரு ஒரு எம்எல்ஏவா இருக்காரு, மந்திரியா இருக்காரு, அவர் பையன் பெரம்பலூர் எம்பி.
அன்பில் மகேஷ். ஆமாம், இப்போ அன்பில் மகேஷ்
இவர் பொன்முடி வந்து அமைச்சராக இருக்கார், அவர் பையன் இப்போ மாவட்ட செயலாளர், இதுக்கு முன்னாடி எம்பி.
அவ்வளோதான். ஆமாம், அன்பில் மகேஷ்.
வேலூர்ல வந்தா அதே மாதிரி
வேலூர் மொத்தமாக குத்தகை கொடுத்தாச்சு. ஒட்டுமொத்த வேலூரும் துரைமுருகன், துரைமுருகன் பையன், துரைமுருகன் பையனுக்கு பிறகு அவங்க வீட்டில் யார் இருக்காங்களோ அவங்க. என்டையர் வேலூரை நினச்சே பார்க்க முடியாது எவனும். சீட்டு கேட்க மாட்டேன்றாங்க.
காட்பாடியில், காட்பாடியில் வேலூர் மக்களவை தொகுதியில்
ஆமாங்க, ஒரே ஒரு தடவை ஒரே ஒரு தடவை ஒரு டாக்டர் ஒருத்தர் சீட்டு கேட்டார் ரெண்டாயிரத்தி பதினாறுல எலெக்ஷனில்.
ம்
துரைமுருகனுக்கு எதிராக ஐம்பது வருஷமா எவனும் சீட்டே கேட்கறது கிடையாது. அது என்னங்க கட்சி அது?
பட்டா போட்டு கொடுத்த மாதிரி தொகுதி.
பட்டா போட்டு கொடுத்தது மன்னராட்சிங்க அது. பத்து பேர் போட்டி போட்டு அதில் நீ ஒருத்தனு கொடு. நான் என்ன சொல்கிறேன், பத்து பேர் வேலூரில் போட்டி போடட்டும், நீ துரைமுருகனுக்கே கொடு கொடு.
ஒரு நேர்காணல் நடத்தல,
சேலஞ்சே பண்ண மாட்டேன்றான்னு சொல்லும்போது அது என்ன கட்சி? அது ஜனநாயகமா?
நேர்காணலே நடத்தல.
நேர்காணலே இல்லை. அந்த டாக்டர் ஒருத்தர் போட்டார் பதினாறுலன்னு நினைக்கிறேன், பதினாறோ இருபத்தொன்னு ஒரு டாக்டர் போட்டி போட்டு அது ஒரு பெரிய செய்தியாச்சு. I think ரெண்டாயிரத்தி பதினாறா இருபத்தொன்னான்னு சரியா தெரியல, இருபத்தொன்னுன்னு நினைக்கிறேன், சப்ஜெக்ட் டு கரெக்ஷன். ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர் ஒருத்தர் துரைமுருகன் தொகுதியில் சீட்டு கேட்டார். வேற வழி இல்லாமல் அப்போ நேர்காணல் நடத்தினார் ஸ்டாலின், துரைமுருகனுக்கு நேர்காணல் நடத்தினார். ஏன்னா ஒன்றுக்கும் மேற்பட்டவர்களுக்கு போட்டால் நேர்காணல் நடத்தி ஆகணும். அந்த சீட்டு கேட்ட தா டாக்டருக்கும் நேர்காணல், துரைமுருகனுக்கும் நேர்காணல். அது ஒரு நாடகம், அது வேற விஷயம்.
நேர்காணல் நடத்தலைன்னா கட்சியில ஜனநாயகம் இல்லைன்னா.
ஜனநாயகம் இருக்க மாதிரி நடிக்கிறதுக்கு நேர்காணல். வேற என்னங்க? இப்போ அவர் பையன் ரெண்டாவது தடவை எம்பி ஆகிட்டார், மூணாவது தடவையும் அவர் தான். பட்டா போட்டு கொடுத்தாச்சு, கம்ப்ளீட்டாக பட்டா போட்டு கொடுத்தாச்சு. அடுத்த தலைமுறை எப்படிங்க இது ஏற்றுக்கும்? மாற்று இல்லை, அதனால் வண்டி ஓடுது.
இது ஒரு ஆபத்து இல்லையா ஜனநாயகத்துக்கு? இது என்ன கட்சி நான் கேட்குறேன்.
இப்போ கடலூர்லேயும் எம்ஆர்கே பன்னீர்செல்வம் பையன் கதிரவனுக்கு தான் சீட்டு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
அதை தான் சார் சொல்கிறேன். ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இதான நிலைமை. மூணு தலைமுறை, நாலு தலைமுறை. அன்பில் தர்மலிங்கம், அன்பில் பொய்யாமொழி, இப்போ அன்பில் மகேஷ், அன்பில் மகேஷ்
அவர் பையன் ரெண்டு பசங்களும் இருந்தாங்க. அன்பில் பொய்யாமொழியும் இருந்தார், அவர் தம்பி அன்பில் பெரியசாமி எம்எல்ஏவா இருந்தார்.
இந்த இருந்தார். இப்போ அன்பில் மகேஷ் பேரன்.
பேரன்.
இப்போ அன் கொஞ்ச நாள் அன்பில் மகேஷுக்கு பையனோ பொண்ணோ இருந்தாங்கன்னா அவங்க வந்துடுவாங்க. நான் அஞ்சு வருஷத்தில்
இந்த கொடி பிடிக்கிற தொண்டனுடைய நிலைமை தான் என்ன?
அவ்வளோதான். கொடி பிடிக்கிற தொண்டை ஆன்னு பார்க்க வேண்டியதான். இதை பார்த்து இந்த கவுண்டமணி படத்தில் வரும்ல, இதெல்லாம் நீ எதிர்பார்க்கக்கூடாது, வேணா அப்படி அண்ணாந்து பார்த்துட்டு போயிடணும் அப்படின்னுவான்ல, அந்த மாதிரி தான் இது. இதுதான் திராவிட மாடல். சொன்னால் கோவம் வரும். எப்படிங்க ஒரு கட்சி இப்படி நடக்கும்? நடக்குது இல்லை கம்ப்ளீட்டாங்க. எல்லா டிஸ்ட்ரிக்ட்டும் நீங்கள் எடுத்து பாருங்கள், ஃபேமிலி பாலிடிக்ஸ் தான்.
டிஆர் பாலு கட்சியோட பொருளாளர், எம்பியா இருக்காரு, அவர் பையன் மினிஸ்டர்.
மினிஸ்டர் ஒரு புதுசாக, ஆமாம், ஒரு பதினெட்டு இருபது குடும்பங்கள் மொத்தமாக.
ஒரு குடும்பத்திலே பல அதிகாரம் குமிஞ்சு கிடக்கு.
இது ஜனநாயகத்தின் பேரால் நடக்கிற மன்னராட்சி தானாங்க. இது மன்னராட்சிங்க. இது இது எப்படிங்க ஜனநாயகம் நீங்கள் சொல்லுவீங்க? கேட்டால் நாங்கள் மக்கள் தான் எங்களை தேர்ந்தெடுக்கிறாங்க.
ஆ ஆ அப்படி சொல்றாங்களே,
லெவல் பிளே லெவல் பிளேயிங் ஃபீல்டு நீ கொடுத்தியா? மந்திரி புள்ள எம்பி, எம்பி புள்ள மந்திரி, வேறு யாரும் நெருங்கவே முடியாதுங்க. ஃப்ரெஷ் ஃபேஸ் போக முடியாது. ஷேர் ஹோல்டர்ஸ் எப்படி கம்பெனியை வச்சுருப்பாங்க கண்ட்ரோலில், அந்த மாதிரி கம்பெனியை கட்சியை வச்சுருக்காங்க.
அது ஒரு பத்து குரூப்ல வச்சிருப்பாங்க. இந்த இதை தாண்டி எங்கேயும் ஏற முடியாது.
அவ்வளோதான். இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இது அவங்களுக்கு எப்படி வண்டி ஓடுதுன்னா, இப்போ பிஜேபி ஃபேக்டர் அங்கே இருக்கிறதுனால பிஜேபி பிஜேபி பிஜேபின்னு போது மற்ற எல்லா பிரச்சனையும் பின்னுக்கு தள்ளப்படுது. மதவாதம் ஒரு பெரிய பிரச்சனை, அதுதான் பெரிய பிரச்சனை, மாற்று கருத்துக்கு இல்லை. ஆனால் அதை தாண்டி வாழ்க்கையில் பிரச்சனை இல்லையா? மாநிலத்தில் பிரச்சனை இல்லையா? நாலு வருஷமாக ஒரு மாநிலத்தை ஆளக்கூடிய கட்சியில் பிரச்சனையே இருக்காதா? எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது
இல்லை, அந்த புதியவர்களுக்கு எப்போதான் அந்த வாய்ப்பு கொடுப்பாங்க? ஏற்கனவே ஒரு தலைமுறையில வந்து அவங்க அப்பாவுக்கு தாத்தாவுக்கு சீட்டு கிடைக்காம இருந்திருக்கலாம்.
இல்லைங்க. உங்கள் ஜனநாயகம் வந்து
சரி, இந்த தலைமுறையால நமக்கு ஏதாவது சீட்டு கிடைக்கும்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் கொஞ்சம் நெருங்கவே முடியலையே, அந்த போஸ்டிங்கே நெருங்க முடியலையே.
அப்படிதான் கிட்ட நெருங்கவே முடியாது. நீ அதுவும் பெரும் பணக்காரர்களோட பிரச்சனையா? உலகத்திலே அதிக பணக்காரர்களை கொண்ட கட்சி திமுக, பிஜேபிக்கு அடுத்து திமுக. பிராந்திய கட்சி இந்தியாவிலே பிராந்திய கட்சிகளில், தேசிய கட்சிகளில் பணக்கார கட்சி பிஜேபி.
இந்தியாவில்
உலகத்திலே ஊழல் நம்பர் ஒன் ஊழல் கட்சி பிஜேபி. உலகத்திலே பணக்காரர்கள் அதிகம் உள்ள கட்சி பிஜேபி. பிராந்திய கட்சிகளில் அதிக பணக்காரர்கள் உள்ள கட்சி திமுக. எல்லா பணக்காரர்களும் அங்கே இருக்காங்க. எல்லா மந்திரியும் பெருங்கோடீஸ்வரர்கள். பெருங்கோடீஸ்வரர்கள்லாம் நீங்கள் கற்பனை பண்ண முடியாத அளவுக்கு பணம் வச்சுருக்காங்க.
ஸ்டாலின் அவர்களால் அது கட்டுப்படுத்த முடியலையா?
எப்படி கட்டுப்படுத்துவார் அவர்? அவர் ஏன் கட்டுப்படுத்தணும்? இவங்க தானே அவரை தலைவராக்குறாங்க. கலைஞர் அவர் இருக்கும்போதே ஸ்டாலினை கொண்டு வந்தார். இப்போ ஸ்டாலின் வந்து ஐம்பது வருஷத்தில் வந்தவர், உதயநிதியை நாலே வருஷத்தில் கொண்டு வந்தாச்சு. நாலு வருஷத்தில் ஒருத்தர் துணை முதலமைச்சர் ஆகிறாருன்னா அந்த கட்சிக்குள்ளே என்ன சிஸ்டம் இருக்குது? அப்புறம் திராவிட மாடலில் பேச்சு, சமூக நீதின்ற பேச்சு உனக்கு எதுக்கு? அப்போ பல்லாயிரம் கோடி சொத்து கட்சிக்கு இருக்குது அறக்கட்டளைகள் மூலமாக. அதை காப்பாற்றுறதுக்கு தான் இன்றைக்கி அதிகாரம். அந்த அதிகாரம் ஒரு குடும்பத்துக்குள்ளே சொல்லணும். அதுக்கு தான் வாரிசு அரசியல், அதிகாரம் ப்ளஸ் பணம். இதுதான் ஒவ்வொரு மாவட்டத்துலேயும். அப்போ அங்கங்கே இருக்க குறுநில மன்னர்களுக்கு அவங்க புள்ள, அவங்க பொண்ணு, அவங்க மருமகன், அவங்க மாமன் அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகும்.
தலைமையை பார்த்து அப்படியே அங்கே ரிஃப்ளெக்ட் ஆகுது.
ரிஃப்ளெக்ட் ஆகும் இல்லை. ஜனநாயகத்தோட மிகப்பெரிய எதிரி, நம்பர் ஒன் எதிரி மதவாதம், ரெண்டாவது வாரிசு அரசியல், மூணாவது ஊழல். மறந்துடாதீங்க. மதவாதம் இருக்கிறதால உங்கள் வண்டி ஓடுது. ஆனால் இதை நீங்கள் அதிகமாக செய்யும்போது, வாரிசு அரசியலை நியாயப்படுத்தும் போது, அதை தொடர்ந்து கைப்பிடிக்கும் போது மதவாதம் கால் ஊன்றுவதை தடுக்க முடியாது.
மோடியோட வெற்றிக்கான முக்கியமான காரணிகளில் ஒன்று அவருக்கு குடும்பம் இல்லைன்றது மறந்துடாதீங்க.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்கள் மிக்க நன்றி சார்.
நன்றி சார், நன்றி சார்.